இனிய உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நூற்பாவை தொடரில் எந்த புத்தகம் பற்றி பார்க்க போகிறோன்னா, விசாவுக்காக காத்திருக்கிறேன். பாபா சாஹிப் அம்பேத்கரின் நினைவலைகளை கோர்த்த ஒரு சிறுநூல். தமிழாக்கம் பூக்கோ சரவணன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மொத்தம் 6 பகுதிகளாக இருக்கிறதான ஒரு சிறுநூல். இது அவ்வளோ எளிதாக நம்மளால் படிச்சுட்டு கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய வலியை அது ஏற்படுத்தும். முதல் பகுதியிலேயே தனக்கு சிறு வயதில் ஏற்பட்ட சில அனுபவங்களை வந்து அதில் பகிர்ந்திருப்பாங்க. அந்த சிறு வயதின் அனுபவமே நமக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வலியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இரண்டாவது பகுதியில் அவர் உயர்கல்வி படிச்சுட்டு இந்தியா திரும்ப வராங்க, பரோடா மகாராஜாவோட அரசின் கீழ் வேலை பார்க்குறதுக்கு. அப்படி வரப்போ அவருக்கு விடுதி கிடைக்குதா, அந்த விடுதியில் அவர் என்ன மாதிரியான சூழலில் தங்க வைக்கப்படுறாரு, எவ்வளவு நாட்கள், அதுவும் அங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் அங்கேருந்தும் அவர் வந்து வெளியேற்றப்படுகிறதான ஒரு நிர்பந்தம். அப்போது அந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் அதை எப்படியெல்லாம் அவர் கையாண்டார், அதை குறித்து அந்த இரண்டாவது பகுதியில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு வரிகள் இப்படியாக வரும்: என்னுடைய நிலைமை பரிதாபகரமானதாக இருந்தாலும் நான் யாருடைய பரிதாபத்திற்கும் உரியவனாக இருக்க விரும்பவில்லை. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வரிகள். இது வந்து இந்த காலத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இப்போவுமே இருக்கிறதான இந்த அத்துமீறல்கள், சாதிய கொடுமைகள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ அவரோட காலத்தில் அது எந்த மாதிரி இருந்திருக்கும், அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளுமையாக நான் எல்லோரும் வியந்து பார்க்குற அளவுக்கு அவர் இருக்கிற அந்த காரணம் அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் மூலமாக தான் கிடச்சிருக்கும். அந்த அந்த வெறுப்பு எல்லாத்தையும் எவ்வளோ பெரிய ஆற்றலாக அவர் மாற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக இதை படிக்கிறப்ப நமக்கு தெரியும். இன்றைக்கி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸுங்கிற பேரில் நிறைய பேர் நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு புக்கு போதும்னு நினைக்கிறேன். நம்மளோட வாழ்க்கை என்ன தான் பெரிய பெரிய படிப்புகள் படிச்சிருந்தாலும், பாரிஸ்டர் பட்டமே பெற்றிருந்தாலும், இங்கே வந்ததுக்கப்புறம் அவரை எல்லோரும் எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிற அனுபவங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் இதில் படித்து தெரிஞ்சுக்க முடியும். என்னால் வெளிநாடுகளுக்கு கூட பயணம் பண்ணி படித்து அங்கெல்லாமே என்னால் சகஜமாக இருந்து வர முடியுது. ஆனால் இந்தியாவில் அவரால் ஒரு கிராமங்களுக்கு போய் வர்றதுக்கு கூட அவருக்கு விசா தேவைப்பட்டிருக்குமோ அப்படிங்கிறதான ஒரு தோணல் தான் இந்த புத்தகத்தோட தலைப்பாக இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உண்மையாகவே ரொம்ப நல்ல புத்தகம், கண்டிப்பாக வாசித்து பாருங்கள். என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி போகிறதுக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அவரோட நினைவு நாளில் அவரை பற்றி படிக்கிறதும் அவரோட கருத்துக்களை எடுத்துக்கிறதும் வளர்ந்து வர இளம் தலைமுறையினருக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதிய தலைவர் அப்படிங்கிற அந்த கட்டமைப்புக்குள்ளே அவரை வைக்கிறதுல எல்லளவும் உடன்பாடு கிடையாது. அவர் ஒட்டுமொத்த மனித இனத்துக்கான ஒரு மகத்தான தலைவர். கண்டிப்பாக அவரை வந்து எல்லாரும் படித்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அப்படிப்பட்டதான கருத்தை அவர் மேலே வச்சதுக்கு உண்மையாகவே மனஸ்தாபப்படுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த நாள்லையும் அவரை பற்றின புக்கை படித்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பயணிக்க இணைந்திருங்கள். வாசிப்பை நேசிப்பென்றான பின் புத்தகத்தை காதலியாமல் இருப்பது எப்படி? அன்புடன் vanadevathai. ஜெய்பீம்.